ஹலோ மக்களே, அதிமுக நாம் தமிழர் கட்சி கூட்டணி அமைகிறதா? சீமான் கொடுத்த பதில். அதிமுக நடத்திய உண்ணாவிரத போராட்டத்துக்கு நாம் தமிழர் ஆதரவு தெரிவித்த நிலையில் இரு கட்சிகளுக்கும் இடையே கூட்டணி அமைகிறதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சம்பவத்தை சிபிஐ விசாரிக்க கோரியும் சட்டப்பேரவையில் பேச அனுமதிக்காததை கண்டித்தும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் சென்னையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதற்கு அதிமுக கூட்டணியில் உள்ள தேமுதிக ஆதரவு தெரிவித்ததோடு நேரில் பங்கேற்ற அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக ஆட்சி அமையும் என்றார். இதேபோல எஸ்டிபிஐ, புரட்சி பாரதம், இந்திய குடியரசுக் கட்சி, ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம், பெருந்தலைவர் மக்கள் கட்சி நிர்வாகிகளும் உண்ணாவிரத போராட்ட களத்தில் ஆதரவு தெரிவித்தனர். இவை எல்லாவற்றையும் விட எதிர்பாராத ஓரிடத்திலிருந்து அதிமுகவுக்கு ஆதரவு கிடைத்தது. இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்ட நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அதிமுக போராட்டத்துக்கு ஆதரவு அளிப்பதாக அதில் தெரிவித்திருந்தார். வரலாற்றில் முதல் முறை உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முன்னேறிய தென் அமெரிக்க அணி. இதைத் தொடர்ந்து கட்சியின் பொருளாளர் ராவணன், இளைஞர் அணி நிர்வாகி குடும் இடும்பவானம் கார்த்திக் உள்ளிட்டோர் போராட்ட களத்திற்கு நேரிலேயே வந்து தங்களது ஆதரவை தெரிவித்தனர். முன்னதாக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவும் தேமுதிகவும் தனக்கு ஆதரவு தர வேண்டும் என சீமான் பேசியிருந்தார். இது குறிப்பிட்டு செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய நிலையில் அரசியல் களம் வேறு, போராட்ட களம் வேறு என தமிழர் நிர்வாகி கூறினார். கட்சி தொடங்கியது முதல் இதுவரை யாருடனும் கூட்டணி அமைத்து போராடாத நாம் தமிழர் கட்சி அதிமுக மீது ஒரு மெல்லிய கரிசனம் இருக்கிறதோ என எண்ண தோன்றுகிறது. அதே நேரத்தில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க சீமான் நெருங்கி வந்துவிட்டதாக மூத்த பத்திரிகையாளர் குபேந்திரன் தெரிவித்தார். Thank you.